அக்கா வாங்கக்கா வாங்க வாங்க, வந்து வரிசையில் நின்னுங்க. சேலை சேலை சேலை, எங்ககிட்ட சேலை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக ஒரு சேலை கிடைக்கும். 300 ரூபா மதிப்புள்ள பூனம் சேலை வெறும் 150 ரூபா தான். 400 ரூபா மதிப்புள்ள காட்டன் சேலை வெறும் 200 ரூபா தான். வாங்கக்கா வாங்க, வந்து வரிசையில் நின்னுங்க. வாங்கக்கா வாங்க வாங்க. ஒரு சேலை வியாபாரி கனியின் வீட்டின் முன்னால் நின்று வியாபார தந்திரத்தோடு மிக அருமையாக வியாபாரத்தை விற்று கொண்டிருந்தார். அப்போது அதை பார்த்து கொண்டிருந்த கனியும் அவளுடைய அக்காவை கூப்பிட்டு, அக்கா அக்கா வாயேங்கா, இந்த வாரத்தில் தான் தீபாவளி வருதில்ல, எனக்கு ஒரு சேலை எடுத்து தாயே என்று கேட்டாள். அதற்கு கனியின் அக்காவோ, இருடி நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு வரேன் என்று அடுப்படிக்குள் உள்ளே நுழைந்தாள். அப்போது அங்கு சேலை வியாபாரியின் சத்தம் மிகவும் பலமாக கேட்டுக்கொண்டிருந்தது. வாங்கக்கா வாங்க வாங்க, ஒரு சேலை எடுத்தா ஒரு சேலை ஃப்ரீ. 300 ரூபா மதிப்புள்ள பூனம் சேலை வெறும் 150 ரூபா தான். 400 ரூபா மதிப்புள்ள காட்டன் சேலை வெறும் 200 ரூபா தான். வாங்கக்கா வாங்க, வந்து வரிசையாக நின்னுங்க. எங்ககிட்ட இருக்க சேலையை எடுத்து சிம்ரன் மாதிரி சிக்குன்னு அழகாக இருக்கணும்னா எங்ககிட்ட இருக்க காட்டன் சேலையை எடுத்து கட்டி பாருங்க. நக்மா மாதிரி நச்சின்னு இருக்குன்னா எங்ககிட்ட இருக்கிற பூனம் சேலையை வாங்கி நீங்கள் கட்டி பாருங்க. சினேகா மாதிரி நீங்கள் சிரிப்பழகி சினேகா மாதிரி அழகாக இருக்குன்னா எங்ககிட்ட இருக்கிற பூனம் சேலையை வாங்கி கட்டி பாருங்க. வாங்கக்கா வாங்க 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 என்று அந்த வியாபாரி கூவி அழைத்து கொண்டிருந்தார். கனியோ அவளது அக்காவும் மூன்று பேருமாக அங்கே கூட்டமாய் கூடி நிற்கும் கூட்டத்தை பார்த்து அருகிலே வந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த வியாபாரி ஒவ்வொரு சேலையாக எடுத்து எடுத்து அதில் பக்கத்தில் நிற்கும் அனைவரிடம் காட்டி கொண்டிருந்தார். அப்போது அதிலே அழகான ஒரு பச்சை சேலை கனிக்கு பிடித்தது. அந்த சேலையை அவள் வேகமாக எடுத்து கைகளிலே எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய அக்கா, சி பச்சை கலர் தான் உன்கிட்ட ஏகப்பட்ட சேலை இருக்கிற, வேற கலர் ஏதாவது எடுத்து பாரு என்று அதட்டினாள். அதற்கு கனியோ மிகவும் பொறுமையாக அவளை அப்படி ஒரு கோபமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவள் அந்த சேலையை அழகை லயித்து அப்படி மீண்டும் மீண்டும் அதை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தார். அந்த வியாபாரியோ மீண்டும் அவர் வியாபார தந்திரத்தோடு கத்த தொடங்கினார். அக்கா எடுங்கக்கா எடுங்க, எல்லாரும் பார்த்துக்கிட்டே நிற்காதீங்க, எடுங்கக்கா, எடுத்தால் தான் முதல்ல எடுத்தால் தான் உங்களுக்கு சேலை, இல்லைன்னா நீங்கள் நினைச்ச டிசைன் கிடைக்காது. எடுங்கக்கா எடுங்க எடுங்க, ஃப்ரீ ஃப்ரீ, ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. 300 ரூபா மதிப்புள்ள பூனம் சேலை வெறும் 150 ரூபா தான். ரெண்டு சேலையை எடுத்துக்கிட்டால் 300 ரூபா. 400 ரூபா மதிப்புள்ள காட்டன் சேலை வெறும் 200 ரூபா தான். ரெண்டு சேலையை எடுத்தால் 400 ரூபா. சிரிப்பழகி சினேகா மாதிரி சிக்குன்னு இருக்குன்னா எங்ககிட்ட இருக்க சேலையை வாங்கி கட்டி பாருங்க. சிம்ரன் மாதிரி அழகாக இருக்குன்னா எங்ககிட்ட இருக்கிற காட்டன் சேலையை வாங்கி கட்டி பாருங்க என்று கூவி கூவி விற்று கொண்டிருந்தார். கனியோ அவளது அக்காவும் ஆளுக்கு ஒரு சேலை எடுத்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது பக்கத்தில் வைத்திருக்கும் ஒரு சேலை இவளின் பார்வைக்கு அழகாக தெரிந்தது. அப்போது அந்த வியாபாரியை கூப்பிட்டு, அண்ணா அந்த சேலையை வாங்கித்தாங்களே என்று கேட்டாள். அதற்கு அந்த வியாபாரி, அம்மா உங்களுக்கு வேணுமாம்மா அந்த சேலை, இல்லட்டா கொண்டாங்கம்மா, இவங்க கேட்காங்க என்று கூறினாள். அவளை, இல்லை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, கொஞ்சம் பொறுங்களேன், என்ன அவசரம் என்று கூறினாள். உடனே வியாபாரியோ, ஆமாம் இந்த பொண்ணுங்களே எப்போதும் அப்படிதாம்மா, அவங்க கட்டியிருக்கிற 1000 ரூபா பட்டு சேலை அவங்களுக்கு பிடிக்காது, ஆனால் பக்கத்து வீட்டுக்காரி கட்டியிருக்கிற 100 ரூபா சேலை அவங்களுக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிக்கும். அதை மாதிரி தான் அவங்கவுங்க கையில் இருக்கிற சேலை யாருக்குமே பிடிக்காது, அவங்க பக்கத்தில் எடுத்து வச்சாலுமே உங்களுக்கும் பிடிச்சிருக்கு, பாருங்கம்மா வேறு சேலை பாருங்க பாருங்க என்று அவர் தன்னுடைய வியாபாரத்தில் கவனமாக இருந்து கொண்டிருந்தார். நன்றி. இதன் தொடர்ச்சியை அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி.